அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. எங்கிட்ட இருந்து கடுமையான அன்பான கடுமையான சொற்கள்லாம் வாங்கியிருக்காங்க என் பயலுக, என் தம்பிகள். அவங்களை திட்டுறதுக்கு எனக்கு அத்தனை உரிமை இருக்குங்கிறதுக்காக நிறைய திட்டிருக்கேன். ஆனா இந்த இடத்துல பெருமிதப்படுறேன். அந்த துளிர் டீம் அமைச்சர் கைகளால பிரைஸ் வாங்கினது இருக்குல்ல, 2 வருடம் அவங்களோட பிளட் அண்ட் ஸ்வெட், அந்த வேர்வை, அந்த ரத்தம் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. நான் அமைச்சர் அவர்கள்ட்ட நான் சொல்லியிருக்கேன், நான் இந்த ஆவணப்படத்தை கொடுக்குறோம், ஒரு மணி நேரம் தான், உங்களுக்கு டைம் இருக்கப்ப தயவு செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரை பற்றியும் ஆவணப்படுத்த வேண்டும். வாழும் போதும் சில பிரமுகர்களை, வாழும் போதும் இது போன்ற ஆளுமைகளை ஆவணப்படுத்த வேண்டும், டாக்குமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த முயற்சிக்கான அத்தாட்சி. நான் டைரி கிட்டத்தட்ட 19 வருஷமா பண்றேன் திருச்சியில. சிகரம் தொட்ட பக்கங்கள் தான் வச்சிருக்கேன். டைரினாலே பக்கங்கள் தான் உங்களுக்கு தெரியும். அண்ணன் பொய்யாமொழியா இருக்கட்டும், அண்ணன் மகேஷ் பொய்யாமொழியா இருக்கட்டும், அத்தனை ஆளுமைகளா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஆவணப்படுத்தணும். அது அரை மணி நேரமோ 20 நிமிஷமோ 10 நிமிஷமோ அடுத்த சமூகத்திற்கு அடுத்த சந்ததிக்கு இதை கடத்தணும் டிஜிட்டல் வேர்ல்டுல. அதை தான் நாங்கள் செய்ய வச்சிருக்கோம். அமைச்சர் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் இல்லை, அவர் விடிய விடிய பேசினாலும் கேட்டுக்கிட்டு இருப்போம். அந்த புன்னகையோட அந்த சிரிப்போட அமைச்சர்.
அனைவருக்கும் முதலுடைய மாலை வணக்கம். மணவாளன் என்கின்ற ஒரு சொல்லால் இன்னைக்கு அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கோம் நம்ம இங்கே. அவருக்கான ஒரு புகழஞ்சலி. குறிப்பாக சாரதாசை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள், நாங்கள் முதலாளி நீங்கள் தொழிலாளி அப்படின்லாம் சொல்லாமல் இது எங்கள் குடும்பம் அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னார். உள்ளபடியே அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற உங்களோடு இந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு மைந்தன் என்கின்ற வகையில் உரிமையோடும் கடமையோடும் இந்த நிகழ்வில் நான் கலந்துருக்கிறேன் அப்படின்னு தான் நான் சொல்ல வேணும். நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கு இருக்கிறேன் என்று சொன்னால், அன்னைக்கு ஸ்கூல் டேஸில் காலேஜ் டேஸில் இதே சாரதாஸில் துணி எடுத்து தச்சு போட்ட ஒரு இளைஞன் தான் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அன்னைக்கு சாரதாஸில் இருக்கிற மாதிரியான டிசைனிங் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அதுக்குன்னு ஒரு தனியாக ஃபேனே இருந்துச்சு. இப்போ தான் நிறைய ரெடிமேட் எல்லாம் வந்துச்சு என்று சொன்னால் இன்னும் அந்த மவுசு குறையாமல் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் சாரதாஸோடைய மிகப்பெரிய ஒரு பெருமையாக. திருச்சிக்கு மலைக்கோட்டையை சொல்லலாம், ஸ்ரீரங்கத்தை சொல்லலாம், சமயபுரத்தை சொல்லலாம், ஏன் பொன்மலை எங்களுடைய பொன்மலையை சொல்லலாம், BHL சொல்லலாம். என்னுடைய தந்தை தான் சொல்லுவார், இது வளர்கின்ற ஊரில் ஏற்கனவே வளர்ந்த ஒரு பழமையான ஒரு ஊர் என்று சொல்வார். அப்படி வளர்ந்த ஊரில் ஒரு மனுஷன் தனியாக ஒரு அடையாளத்தை உருவாக்குனது சாதாரண விஷயம் இல்லை. அதை செய்து காட்டியவர் ஐயா மணவாளன். சாரதாஸ் என்று சொல்லும்பொழுது யாரையும் சாராத தாசாக, தன்னுடைய உழைப்பை மட்டுமே சார்ந்த தாசாக இருந்தவர் மணவாளன் ஐயா அவர்கள். எப்படி அவர் உழைத்தார், எங்கே எந்தெந்த நாட்டில் உழைச்சிட்டு இங்கே வந்து எப்படி அவர் கால் பதிச்சார் எல்லாமே நம்ம பார்த்தோம். கடைசி வரைக்கும் அவருக்கு உறுதுணையாக அவர் உழைப்புக்கு ஒன்று இருந்தது என்று சொன்னால் அது அவருடைய நேர்மை தான். அந்த நேர்மையின் காரணமாகத்தான் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வைரமுத்து ஐயாலாம் வந்துட்டு போனாங்கன்னு சொன்னீங்க. உள்ளபடியே தெரியும், அதே வைரமுத்து தானே சொன்னார், மலைக்கோட்டைக்கு அடிவாரத்தில் ஒரு துணிக்கோட்டையை எழுப்பியவர் சாரதாஸ் ஐயா என்று சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி மணவாளன் ஐயாவுடைய அந்த நிகழ்வில் கலந்து கொள்வது உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக இருக்குது. உழைப்பால் உயர்ந்த தொழிலதிபர் அல்ல, உழைப்பால் உயர்ந்த தொழிலாளி. கடைசி வரைக்கும் தன்னை தொழிலாளி மட்டுமே நினைத்து கொண்ட அவர் இளைய சமுதாயத்துக்கு அவர் சார்ந்த இன்னைக்கு தொழில் அமைப்பு கிட்டத்தட்ட 1 ஹவருக்கான ஒரு படமே நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க. அது கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும்னு நம்ம சகோதரர் சொன்னாங்க. அது படமாக இல்லை, எங்களுக்கான ஒரு பாடமாக கண்டிப்பாக அதை நான் பார்ப்பேன் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நேரம் ஒரு குடும்ப நிகழ்ச்சி என்று வரும்பொழுது உள்ளபடி அவ்வளோ பெருமையாக இருக்குது. எந்த அளவுக்கு இந்த சாரதாஸ் குடும்பத்தின் மீது நம்பிக்கை வைத்த தொழிலாளர்களை பெற்றிருக்கீங்க. இதெல்லாம் வரோம் அப்படி ஈஸியாலாம் கிடைச்சிடாது. இந்த மாதிரி தொழிலாளிகள் அவர்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்காரு. கண்டிப்பாக மணவாளன் ஐயா என்னென்னலாம் நினைத்தாரோ அடுத்தவருடைய வாரிசுகள் என்பதை தொடர்ந்து அவருடைய பெயரை, இப்போ நாங்களாம் அன்புங்கிற பெயர், பொய்யாமலிங்கிற பெயருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இழுக்கு வராமல் இருந்தாலே போதும், அதுவே நமக்கு அவங்க செய்யற மிகப்பெரிய ஒரு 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 செயலாகத்தான் பார்ப்போம். அதுபோல ஐயாவுடைய அந்த உயரம், ஐயாவுடைய அந்த புகழ் குறைஞ்சிடாமல், எந்த விஷயத்திலும் குறைஞ்சிடாம, அதுக்கு மேலே உயர்த்துறீங்களோ இல்லையோ அது அந்த அளவில் நீங்கள் தக்க வைத்துக் கொள்கின்ற இந்த இளைய சமுதாயம் இருந்திட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். கண்டிப்பாக அதுக்கு மேலும் நீங்கள் உயர்வீர்கள் நம்பிக்கை இருக்குது என்று சொன்னாலும், திருச்சியோட பெருமையாக, திருச்சியோடைய அடையாளமாக தன்னுடைய உழைப்பை மட்டுமே முதலீடாக செலுத்தியவர் அவர் நமக்கு என்றைக்குமே ஒரு நல்ல பாடமாக, எனக்கு மட்டும் இல்லை அடுத்த வர சந்ததிக்கும் அவர் கண்டிப்பாக இருப்பார் என்ற விதத்தில் ஐயா அவர்களுக்கு நாம் அனைவரும் சேர்ந்து அந்த புகழஞ்சியை செலுத்துவோம். செலுத்துவது அவருக்கு மட்டுமல்ல, திருச்சி மாவட்டத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அதை கருதி இந்த நேரத்திலையும் எனக்கு இந்த உரையாற்றுகின்ற இந்த மேடையை வழங்கியதற்கு சாரதாஸை சார்ந்திருக்கின்ற அந்த குடும்பத்திற்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.